நம்ம கௌதம இதில வளைச்சு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியும், அதுக்கப்புறம் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த பைரவி வந்துட்டு நம்ம கௌதம இலக்கியா கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு இது தான்டா சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ இந்த ஒரு விஷயத்த வச்சு நீ இலக்கியாவ மறந்துட்ட அப்படின்னா, இலக்கியாவ நிம்மதியாவும், அது மட்டும் இல்லாம ஜெயில்ல இருந்து வெளியே எடுக்க வேண்டியதும் என்னோட பொறுப்பு அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்துட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம்க்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாத மாரி நின்னுட்டு இருந்தாரு. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலிய பத்தின ரகசியங்கள் எல்லாத்தையுமே நம்ம கௌதம் வந்துட்டு போட்டு உடைக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த பைரவி வந்துட்டு அஞ்சலிய இப்போ உண்டு இல்லன்னு பண்ண போறாங்க. அதாவது அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி இதுக்கப்புறம் நம்ம வாழவே தகுதி இல்ல. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடணும். சூசைட் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாரி இந்த அஞ்சலி நினைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவியோட அடி பயங்கரமா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த பைரவிய பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அந்த பைரவி இருந்துட்டு, நான் உனக்கு ஒரு பம்பர் ஆஃபர் தரேன். இலக்கியாவ காப்பாத்துறதுக்கு யோசனை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ நல்ல விஷயத்த செய்யறதுக்கு வர மாரியே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு முன் வந்து நிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்துல இப்போ நான் என்ன பண்ணணும்? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா என் இலக்கியாவ வெளிய கொண்டு வர்றது அப்படின்ற மாரி கேட்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைரவி வந்துட்டு, ஒண்ணும் இல்ல. சிம்பிளான ஒரே ஒரு விஷயம் தான். உன் பொண்டாட்டி அதாவது இலக்கியாவ நீ மறக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவை. இல்லன்னா இலக்கியா ஜெயில்ல காலம் ஃபுல்லா, அதாவது ஏழு வருஷம்ன்றது பதினாலு வருஷம் ஆகும். எத்தன வருஷம்னாலும் ஆகும். அதனால அது எதையுமே நம்ம சொல்ல முடியாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தேவைன்னா சொல்லு. நான் இந்த மாரி ஒரு ஐடியா உனக்கு குடுத்துருக்கேன். நீ வந்து நான் சொல்றபடி கேட்ட அப்படின்னா, இலக்கியாவ வெளிய விட்டுறேன். வெளிய விட் வெளிய வந்து அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போவாளோ, இல்ல எங்க போவாளோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவள நான் வெளிய எடுத்துருவேன். அவ்ளோதான் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த பைரவி சொன்ன உடனே நம்ம கௌதம் வந்துட்டு இதுக்கப்புறம் வேற எந்த வழியுமே நம்ம கௌதம்க்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கு இது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். நீ யோசிச்சு சொல்லு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இத விட பம்பர் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னைக்கா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டி வந்து ஜெயில்லயே இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன்னு வையேன், இதுக்கு நீ ஒத்துக்கவே ஒத்தாத ஒத்துக்காத. எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அப்படின்ற மாரி இந்த பைரவி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ நான் நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு டைம் குடுக்குறேன். நீயே யோசிச்சு சொல்லு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா யோசிச்சு சொல்லு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இந்த முடிவுலருந்து மாறுற மாரி கிடையாது. அப்படின்ற மாரி பைரவி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில மணி நேரத்துக்கு அப்புறமாவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இருந்துட்டு இப்போ நம்ம பைரவிக்கு வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப்பே காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பைரவி வந்துட்டு அ அஞ்சலி அஞ்சலி வா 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 அ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டான். கண்டிப்பா நல்ல செய்தியா தான் இருக்கும். ஏன்னா அவனே வாலண்டியரா ஃபோன் பண்றான் அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா விட்டு பிரிஞ்சு வந்துருவான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி கூட்டா சேர்ந்து கும்மி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல கௌதம் வந்துட்டு அஞ்சலிய பத்தின ரகசியங்கள் எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, இந்த கேஸ நம்ம மொ அ மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம ஆக்கப் போறேன். என் பொண்டாட்டி மேலயா பொய்யா கேஸ் போடுறீங்க? இந்த அஞ்சலியோட வண்டவாளம், தண்டவாளம் எல்லாத்தையுமே நான் ஏத்தப் போறேன். அப்படி இப்படின்ற மாரி நம்ம கௌதம் ஒரு பக்கம் சொல்ல போய் கடைசியில பைரவிய அந்த அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.